வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நாம எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி ஒளி தத்துவ முறையில் நம்ம வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறதுங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா thulam ராசிக்கு அக்டோபர் 2024 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த வீடியோஸ்க்கு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024 thulam ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலனை கொடுக்கும் என்பதை பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் ஏதோ பெயர்ச்சி ஆகுதான்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் எந்த ஒரு பெயர்ச்சியும் அடைய போவதில்லை. சனி நீடித்து கும்பத்திலே 5ஆம் இடத்திலும், குரு அஷ்டமத்துல மறைந்து 8ஆம் இடத்திலும், ராகு 6ஆம் இடத்திலும், கேது 12ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். எந்தவித பெயர்ச்சியும் இல்லை. இப்போ 6ல கேதுவும் 7ல ராகுவும், 6ல ராகுவும் 12ல கேதுவும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தப்பில்லை. அதுவும் 12ஆம் இடத்து கேதுவை குரு பார்க்கிறார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சுப முதலீடுகள், ஒரு சுபமான விஷயத்துக்காக தான் சில தூர பிரதேச ஒரு விஷயங்கள், ஒரு டிராவல், ஒரு செலவுகள், அதெல்லாம் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆகக்கூடிய அமைப்பு தான் உண்டு. குழந்தைகள் விஷயத்துக்காகவும் பூர்வீக விஷயத்துக்காகவும் சில விஷயங்கள் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு, அது தவறு இல்லை. மாத கிரகம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி, thulam ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் அவரோட ராசியிலேயே பலமா இருக்கிறார். ஸோ 13 முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீட்டிலேயே பலமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உத்வேகமும் அவங்க செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு நிலையான ஒரு தன்மையும் எந்த விதத்துலையும் ஒரு தப்பான ஒரு காம்பினேஷன் இல்லாத ஒரு அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்கு. வாழ்க்கை துணை, நண்பர்கள், அது மாதிரி விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ராசியிலே இருந்து 7ஆம் இடத்தை பார்த்துட்டு அதிக திருட்பலம் கொடுக்கிறார். அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17ஆம் தேதிக்கு இப்போ 12ஆம் இடத்துல இருந்து விரயத்துல இருந்த சூரியனும் ராசிக்குள்ள நீச்சம் வந்தாலும் சுக்கிரனோட சேர்கிறார். அது மாதிரி அமைப்பும் பரவாயில்லை. சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறார் சூரியன், 12ஆம் இடத்துல இருந்து வருவது நல்ல விஷயம். புதனும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11ஆம் தேதியே செகண்ட் வீக் முடிகிற டைம்லயே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வரார். அவரும் விரயத்திலிருந்து கன்னியிலேருந்து துலாமுக்கு வரும் பொழுது அதுவும் நல்ல ஒரு பலன் தான். ஸோ ராஜயோகாதிபதியாகிய புதன் வருவதும் சூரியன் வருவதும் நல்ல ஒரு விஷயம்தான். அதே சமயத்தில் அக்டோபர் 13க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி 2ஆம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் வருமான விஷயங்களும் 8ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பார்வையில் இருக்கும் பொழுது கொஞ்சம் நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷமும் வரவேண்டிய பணம் வரக்கூடிய அமைப்பு, ஒரு ஒரு அதர் பீப்புள்ஸ் மணி அது மாதிரி விஷயங்கள், ஷேர் மார்க்கெட், வெளிநாடு தொடர்பு, அது மூலமாக ஒரு அனுகூலமான ஒரு சில விஷயங்கள் செகண்ட் ஹாஃப்ல பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ராசி அதிபதியே குருவின் பார்வை பெறுகிறார், 8ஆம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறார். அவரோட ஓன் வீடுக்கு பார்த்தீங்கன்னா தன் வீட்டை தன்னை பார்ப்பது ஒரு பலம். ஸோ ரிஷப ராசியோட வீட்டையே சுக்கிரன் வந்து அக்டோபர் 13க்கு அப்புறம் அடுத்த கடைசி 2 வாரங்கள் அப்படி இருக்கும் அமைப்பு பார்த்தீங்கன்னா thulam ராசிக்கு ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்துல ராசியில புதன் சூரியன் இருக்கிறாங்க, அது நல்ல அமைப்பு. அக்டோபர் 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு ஒரு வலிமையான இடத்துக்கு போறார். ஸோ நல்ல தொழில் முன்னேற்றம், முயற்சி, திருவினையாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ ஆகமுக்க பார்க்கும் பொழுது thulam ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் இருக்குது. முதல் 2 வாரங்கள் ராசி அதிபதியை ராசியிலிருந்து ஜாதகரை உத்வேகப்படுத்தி, இரண்டாவது அதாவது செகண்ட் ஹாஃப் என்று சொல்லப்படுகிற அக்டோபர் மாதம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி குருவி பார்வை பெற்று நல்ல ஒரு பிளசண்டான சில சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக thulam ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் உண்டு. இது வந்து பிற்காலத்தில் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக thulam ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது ஒரு பொற்காலமான ஒரு விஷயம்தான். இதில் தொழில் வியாபாரம் அதில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எடிட்டிங், இது மாதிரி சினிமா விஷயங்கள், மீடியா துறை, ப்ரெஸ்ஸு, இது மாதிரி விஷயங்களில் லக்ஸுரி ஐட்டம்ஸ், அது மாதிரி விஷயத்தில் சுக்கிரனின் காரத்துவத்தில் இருக்கக்கூடிய அனைத்துவருமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் செகண்ட் வீக்கில் ஒரு நல்ல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா குரு வந்து சுக்கிரனை பார்த்து ராசி அதிபதியாகிய சுக்கிரனை, thulam ராசி அதிபதி ஆகிய சுக்கிரனை வந்து வலுப்படுத்தி 8ஆம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகும் பொழுது வர வேண்டிய சில விஷயங்கள், எதிர்பார்த்த சில விஷயங்கள், விசா அது மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்குறவங்க, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணி எஃபோர்ட் போட்டவங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்ல அமைப்பு இருக்குது. 12ஆம் இடத்துல விரயத்தில் இருந்த புதனும் சூரியனும் ராசிக்குள்ளே வருவது அருமையான விஷயம். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துக்கு செவ்வாய் போவது தொழில் மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. அதாவது இந்த பங்குதாரர் கிடைக்காம இருக்கிறது, பங்குதாரர்கள் கிடைக்கிறது, கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடி வருவது, காதல் விஷயத்துல வந்து நல்ல ஒரு நற்செய்தி கிடைப்பது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக thulam ராசிக்காரர்களுக்கு உண்டு.
இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து துல்லியமான பலன்கள் இருக்கலாம். நல்ல தசாய்கள் போகும் பட்சத்தில் நல்ல நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், ஒரு சுமாரான தசைகள் போகும் பட்சத்தில் நான் சொன்ன சாதகமான பலன் சற்று குறைவாகவும் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம அக்டோபர் 2024 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு வரும். பிடித்த வீடியோவுக்கு லைக் பட்டன் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே சமயத்தில் பிடித்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது கிரகத்தோட அமைப்பு கொஞ்சம் ஆராய வேண்டியிருக்கு. இப்போ ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேது எப்படி இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்த்தீங்கன்னா ராசியவே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த வித மாற்றமும் அக்டோபர் மாதம் பெறப்போவதில்லை, எந்த பயிற்சியும் இல்லை. அதே சமயத்தில் நீடித்து 4ஆம் இடத்தில் சனி தொடர்ந்து இருந்து ராசியை 10ஆம் பார்வையாக பார்த்து தொழில், வேலை, இடம், அம்மா அது மாதிரி சார்ந்த விஷயத்தில் தொடர்ந்து சில கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு அமைப்பையும் முயற்சியை கொடுக்க வேண்டிய அமைப்பும் கொடுக்குது. அதே சமயத்துல 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது. அந்த கேது குருவால் பார்க்கப்படுகிற கேதுவாக இருந்து இத்தனை பிரச்சனைக்கு நடுவால ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு லாபத்தையும் அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருக்கிறார். அதுதான் வந்து விருச்சிக ராசிக்காரங்களோட ஜென்ரலான அந்த ஆண்டு கிரகத்தோட பலன் கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இப்போ மாத பெயர்ச்சி பெறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது, இதுவரை அக்டோபர் 13 வரை இருந்த சுக்கிரன், அதாவது 12ஆம் இடத்துல விரயங்களும் சுப விரயங்களும் கொஞ்சம் டிராவலிங்கும் நிறையா முதலீடுகள் அது மாதிரி விஷயங்கள் கொடுத்துட்டு இருந்த சுக்கிரன் இப்போ ராசிக்குள்ள வருவது நல்ல அமைப்பு. இது மேல வந்து வசூல் பண்ணக்கூடிய டைம், இது வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ஒரு வசூலை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அருமையான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்டு வீக் ஆஃப் அக்டோபர்லேருந்து வருதுங்க. அது நல்ல விஷயம். வந்து குருவின் பார்வையில பெறுவதனால இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி சிலர்லாம் குடும்பத்தில் இருந்த விஷயங்களை கொஞ்சம் தணிஞ்சு கொஞ்சம் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் ஆகக்கூடிய அமைப்புகள் சுக்கிரன் ராசிக்குள்ள வருவது குருவால் பார்க்கப்படும் பொழுது கிடைக்குது. அதே சமயத்துல விரயங்கள் கொஞ்சம் கம்மியாகுது, அறுவடை செய்யக்கூடிய அமைப்புகள் வருகிறது. அதே சமயத்தில் அக்டோபர் 17ஆம் தேதி 11ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் 12ஆம் இடத்துக்கு வரார். ஸோ தொழில் ஸ்தானாதிபதி வந்து 12ல நீச்சமா போவது, கொஞ்சம் தொழிலில் வந்து ஒரு மாதிரியா சுமாராக மெயின்டெனன்ஸ் போர்டில் கொடுக்கக்கூடிய அமைப்புகள். இது வரைக்கும் வந்த இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் பார்க்கக்கூடிய அமைப்பே தெரியல, ஒரு பெரிய தொழில் முயற்சி பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை. அதே சமயத்தில் புதன் வந்து 12ஆம் இடத்துக்கு நட்பு வீட்டுக்கு வரும் பொழுது கொஞ்சம் வெளிநாடு, வெளி மாநிலம், டிராவலிங் அது மாதிரி சில விஷயங்கள், ஸ்டார் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதில் வந்து கொஞ்சம் நிறையா இன்வால்மெண்ட், அதில் சில லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மறைமுக இன்கம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய என்னதான் வந்து புதன் திருகோணம் மூல திருகோண வீட்டிலேருந்து 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் நட்பு வீட்டுக்கு தான் வரார், தவறு இல்லை. ஸோ ஓரளவுக்கு நல்ல ஒரு மாணவர்களுக்கும் ஓரளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கிறது. அதே சமயத்தில் இல்லத்தரசிகளுக்கும் ஓரளவுக்கு அக்டோபர் 13க்கு மேலே ஆகக்கூடிய அந்த சுக்கிர பயிற்சி நல்ல பயிற்சியாக இருக்கிறது. இதோட மிகவும் முக்கியமான ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா இதுவரை 8ஆம் இடத்திலிருந்து சில பிரச்சனைகளும் உடல் உபாதைகள், சில சொல்ல முடியாத சில இக்கட்டான ஒரு சூழ்நிலை, அது மாதிரி விஷயங்கள், ஹெல்த் இஷ்யூஸ் அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தவர், அது குறிப்பாக தசாபுக்திகள் அவ்வளோ சிறப்பாக போகாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வருவது தப்பில்லை. 9ஆம் இடத்துக்கு வந்து நீச்சமாக போனாலும் தவறில்லைன்னா இந்த தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். 8ஆம் இடத்துலேருந்து ராசி அதிபதி விலகிறது ஒரு அருமையான அமைப்பு. ஒரு பகை வீட்டிலேருந்து மாறுறது நல்ல அமைப்பு. இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கிற மாதிரி, இது வரைக்கும் ஒரு தோய்வாக போயிட்டு இருந்த விஷயங்கள் நாமளே கொஞ்சம் உத்வேகமாய் சுறுசுறுப்பாக பண்ணக்கூடிய அமைப்பு அக்டோபர் 23 கடைசி வாரத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறனாலையும், அதே சமயத்தில் ஆண்டு கிரகங்கள் தொடர்ந்து நல்ல ஒரு இதில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறனாலையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ஒரு கடந்த 2 மாதமாக சுமாரான பலன்களை கொடுத்துட்டு இருந்தது. கொஞ்சம் வேகமாக சில விஷயங்கள் நடந்தேறக்கூடிய அமைப்புகளும், சுறுசுறுப்பு மீண்டும் வரக்கூடிய அமைப்புகளும், உத்வேகம் பெறக்கூடிய அமைப்புகளும் எல்லா வயதினருக்கும் வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஏன்னா 8ஆம் இடத்துல பகை பெற்ற மிதுன வீட்டில் இருந்த செவ்வாய் விடுபட்டு வெளியில வரும்பொழுது ராசிக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தையும், ஒரு வேலை, தொழில், படிப்பு, எந்த ஒரு முயற்சியிலையும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக செகண்ட் ஹாஃப்க்கு மேலே வரக்கூடிய அமைப்பு அக்டோபர் மாதம் கண்டிப்பாக உண்டு. இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் தற்போது என்ன போய் கொண்டிருக்கிறத பொறுத்து கொஞ்சம் சாதகமான தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும், சாதகமற்ற 6, 8 தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் சற்று குறைவாகவும் நீங்கள் காணலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.